பஞ்ச நடராஜர் திருத்தலங்கள் இருக்குது தமிழ்நாட்டில்.
இந்த ஐந்து திருக்கோவில்கள்ல இருக்கக்கூடிய நடராஜர் திருமேனியை
நம்ம பச்சையாறு டேம்க்கு ரீச் ஆயிட்டோம்.
பாயும்போது பார்க்க ரொம்ப ரம்மியமாக இருக்கும். பட்
ரொம்ப ரொம்ப அமைதியான இடத்துல காட்டுக்கு நடுவில் இந்த ஒத்தையடி பாதையில் கொஞ்சம் தூரத்தில் ஃபால்ஸ் விழுற சத்தம் கேட்குது.
பெரிய பெரிய பாறைகள் இருக்கக்கூடிய ஒரு ஃபால்ஸ் இது.
மீட்ட பிறகு சீதையோடு இத்திருத்தலத்திற்கு வந்து எம்பெருமானை வணங்கும் பொழுது சத்தியவாகீச பெருமான் சூப்பராக அங்கே ஒரு குளியல் போட்டுட்டு எங்கள் வணக்கம் friends, welcome to my channel. நாங்கள் இப்போ திருநெல்வேலியிலேருந்து kalakadu Mundanthurai tiger ரிசர்வில் டூரிஸ்ட் பிளேசஸ் பார்க்க போய்கிட்டு இருக்கிறோம். மிக பரந்து விரிஞ்சு இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையின் kalakadu முண்டந்துறை ஃபாரஸ்ட்டில் நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் உண்டு. முதல் அட்ராக்ஷன் எல்லாரையும் கவரக்கூடிய Papanasam கோவிலுக்கு மேலே இருக்கக்கூடிய அகஸ்தியர் ஃபால்ஸு, சொரிமுத்து ஐயனார் கோவில், அப்பர் டேம், லோயர் டேம், காரையாறு, சேர்வலாறு, இதெல்லாம் எல்லாரையும் கவரக்கூடிய சுற்றுலா தலங்கள். அடுத்து இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பாபநாசத்துலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய களக்காடை சுற்றி உள்ள மிக முக்கியமான சுற்றுலாத்தலங்களை பார்க்குறதுக்கு. Papanasam kalakadu தவிர்த்து மாஞ்சோலையும் இதே கேஎம்டிஆர் கண்ட்ரோலில் உள்ள ஒரு மிக முக்கிய சுற்றுலாத்தலம். இந்த ரெண்டு பிளேஸ்க்கு நடுவில் அந்த மாஞ்சோலை வரும். இது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள ரொம்ப அருமையான அழகான இடங்கள். இந்த மூணு இடங்கள்லையும் ஸ்டே பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஸ்டே பண்ணியும் பார்க்கலாம். ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் நம்ம கேஎம்டிஆர்னு வெப்சைட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா எந்த பிளேஸில் நீங்கள் ஸ்டே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும். களக்காடில் தலையணைங்கிற இடத்துல காட்டேஜஸ் இருக்குது, முண்டந்துறைங்கிற இடத்துல காட்டேஜஸ் இருக்குது, மாஞ்சோலைன்னு போட் போட்டோம்னா அதில் குதிரை வெட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நம்ம ஆப்ஷனல் தான், வேணும்னா புக் பண்ணி ஆன்லைனில் புக் பண்ணி அங்கே போய் ஸ்டே பண்ணிவிட்டு அதை சுற்றி உள்ள இடங்கள் பார்க்கலாம். திருநெல்வேலியிலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸும் பாபநாசத்துலேருந்தும் கிட்டத்தட்ட அதே டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய இந்த களக்காடை சுற்றி ரெண்டு ஃபால்ஸ் இருக்குது, ஒரு டேம் இருக்குது, ஆயிரம் வருடங்களுக்கு மேலே பழமையான மூணு திருக்கோவில்கள் இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி ஒன் டே ட்ரிப்பில் பார்க்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ நம்ம களக்காட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். களக்காட்டில் இருந்து தான் இந்த எல்லா பிக்னிக்கும் ஸ்டார்ட் ஆகும். களம்னா போர், நிறைய போர்களை கண்ட ஊர் அப்படிங்கிற மீன் மீனிங்கில் களக்காடுன்னு பேர் காரணம் சொல்கிறாங்க. கலாமரங்கள் நிறைந்த காடு, அதனால் களக்காடுன்னு பெயர் வந்துருச்சுன்னு இன்னொரு விதமான பெயர் காரணமும் சொல்லப்படுது. அழகான இயற்கை எழில் சூழ்ந்த இந்த ஊருக்கு நடுவில் கௌதம நதி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சவுந்தர பாண்டீஸ்வரர் கோவில் மேலே கருவேலங்குளத்தில் இருக்குது, அந்த கோவிலை நோக்கி போயிட்டுருக்குறோம். இது patchaiyar dam போகிற வழி ஆன் the வேல தான் இருக்குது. களக்காட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மேலே கருவேலங்குளம் வந்துடும். பஞ்ச சபைகள் தான் பொதுவாக கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பஞ்ச நடராஜர் திருத்தலங்கள் இருக்குது தமிழ்நாட்டில்.
இந்த ஐந்து திருக்கோவில்கள்ல இருக்கக்கூடிய நடராஜர் திருமேனியை ஒரே சிற்பி தான் செஞ்சிருக்கிறாரு.
நமச்சிவாய முத்து அப்படிங்கிறது அவர் பேர்.
இந்த சிற்பி செய்த முதல் சிலை செப்பறை நடராஜர் கோவிலில் இருக்குது. ரெண்டாவது சிலை தில்லை நடராஜர் கோவிலில் இருக்குது. மீதி ரெண்டு சிலைகள் கரிசூழ்ந்த மங்கலத்தில் இருக்கக்கூடிய கனக சபாபதி கோவில்லையும் கட்டாரி மங்கலத்தில் இருக்கக்கூடிய அழகிய கூத்தர் கோவில்னு இருக்குது. நம்ம போயிட்டுருக்கிற இந்த மேல கருவேலங்குளத்தில் இருக்கிற சவுந்தர பாண்டீஸ்வர் கோவிலில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலை ஐந்தாவது சிலை. நம்ம இப்போ கோவில் ஆர்ச்சுக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டோம். இந்த திருக்கோயிலுக்கு எதிர்த்தாப்புல கோமதி தீர்த்தம்னு ஒரு குளம் இருக்கு.
அந்த குளத்தை யானைகள் வலம் வந்ததுனால
கரின்னா யானை, யானைகள் வலம் வந்த குளம் அப்படிங்கிற பொருள்படக்கூடிய கரி வளம் குளம் அப்படின்னு வந்து இப்போ மருவி கரிவேலங்குளம் ஆயிருச்சு. ஆயிரம் வருடங்களுக்கு மேலே பழமையான இந்த திருக்கோவில் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய மகனான ஜடாவர்மன் சுந்தர சோழ பாண்டியரால் கட்டப்பட்டது. இங்குள்ள சிவன் சவுந்தர பாண்டீஸ்வரரும் அம்பாள் வந்து கோமதி அம்பாள்.
இங்கே மார்கழி மாத ஆருத்ரா தரிசனம் தவிர மாதம் மாதம் நடக்கூடிய திருவாதிரை பூஜையும் மிக பிரசித்தி பெற்றது. நாள் ஃபுல்லாக அன்னதானம் நடக்கும். நிறைய கேரளாலேருந்து மக்கள் கலந்துக்குவாங்க.
இங்கே ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய நடராஜருடைய திருமேனி வந்து தத்ரூபமாக அவ்வளோ அழகாக இருக்கும். இதை செய்த சிற்பி அந்த அழகுலையும் தத்ரூபத்திலையும் ம மயங்கி கன்னத்தில் நிமிண்டி இருப்பார். அந்த வடு இன்றைக்கும் சுவாமியோட திருமேனியில் இருக்கும். அருமையான அற்புதமான இந்த பஞ்சஸ்தலங்களில் ஒன்றான சவுந்தர பாண்டீஸ்வரர் திருக்கோவில் கட்டாயம் தரிசிக்க வேண்டிய ஒரு கோவில். அங்கே சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். பச்சை பசேன்னு வயல்களும் நிறைய வாழை தோட்டங்களும் உள்ள பகுதி இது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பதிமூணு நதிகள் உருவாகி வருது. அந்த நதிகளுடைய செழிப்பான ஒரு பகுதி தான் இந்த களக்காட்டு பகுதி. நம்ம இன்னும் நம்மளை வெளிப்படுத்திக்கலையோன்னு தோணும் நான் தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றி வரும் பொழுது.
மற்ற மாநிலங்களில் மிக அழகான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய இடங்கள்னு அந்த மக்களால் அடையாளப்படுத்தப்பட்ட இடங்கள் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டை விட பல மடங்கு அது சாதாரணமாக தான் தெரியும்.
தமிழ்நாட்டில் நிறைய பிளேசஸ் ரொம்ப ரொம்ப அழகான இடங்கள், உடலுக்கும் மனசுக்கும் புத்துணர்ச்சி தரக்கூடிய இடங்கள் இருக்குது. பட் உலகத்தினுடைய பார்வைக்கு இன்னும் இதெல்லாம் கொண்டு செல்லப்படவில்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டில் சின்ன சின்ன கிராமங்கள் கூட நல்லா இப்போ டெவலப் ஆகிருக்கதை கண்கூடாக பார்க்க முடியுது. இப்போ நம்ம kalakadu to patchaiyar dam ரோட்டில் போயிட்டுருக்கிறோம். ஆன் the வே தான் இந்த மேலே கருவேலங்குளத்தில் உள்ள சவுந்தர பாண்டீஸ்வரர் கோவிலில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ போய்கிட்டு இருக்கிற இந்த வழியில் மிக பழமையான ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட
குலசேகர மகாலிங்கநாதர் சுவாமி திருத்தலத்துக்கு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம கோவிலுக்கு ரீச் ஆயிட்டோம்.
இரட்டை சிவலிங்கம் உள்ள திருக்கோவில் இது. என்ட்ரன்ஸ் கேட்டு ரோட்டை பார்க்க இருக்குது, கோவில் வந்து வயலை பார்க்க இருக்குது. அதனால் நம்ம என்ட்ரன்ஸ் கேட்டில் காரை பார்க் பண்ணிவிட்டு இப்போ கோவிலுடைய முன்வாசலுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். சைடில் ஃபுல்லாக பச்சை பசேல்னு வயல் எல்லாம் நெல் போட்டிருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையே ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. இங்குள்ள இறைவன் பேர் குலசேகர மகாலிங்கம், அம்பாள் பேர் சுகந்த குந்தலாம்பாள். தமிழ்நாட்டில் முப்பத்தி ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட கோவில்கள் இருக்குது. பட் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பழமையான இன்றைக்கும் கம்பீரமாக இருக்கக்கூடிய கோவில்கள் நூற்றுக்கணக்கில் மட்டும்தான் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த கோவில். சோழர்களும் பாண்டியர்களாலையும் கட்டப்பட்ட கோவில்கள் இன்றைக்கும் கம்பீரமாக காட்சி அளிக்குது. இந்த கோவில் அருமையான ஒரு சாமி தரிசனம் கிடைச்சது. சாமி கும்பிட்டுட்டு இப்போ patchaiyar dam நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி வரக்கூடிய பச்சையாறு ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட இந்த பச்சையாறு டேமு மஞ்சுவிளைங்கிற ஒரு அழகான கிராமத்துக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம ஆந்திவே பார்த்த பத்தை, வடகரை, மஞ்சுவிளை எல்லாமே kalakadu ஏரியாவோடு சேர்ந்தது. இங்குள்ள மக்கள் ஸ்கூல் ஸ்டடீஸு, ஒரு ஹாஸ்பிட்டல் எல்லாமே களக்காட்டுக்கு தான் வர்றாங்க. இப்போ நம்ம பச்சையாறு டேமுக்கு ரீச் ஆகிட்டோம். என்ட்ரி ஃபீலாம் கிடையாது. பட் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிற நேரம் இந்த டோரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் தான் இந்த டேம் கட்டி முடிக்கப்பட்டது. இங்கே தேக்கி வைக்கப்படக்கூடிய நீர் வந்து சுற்றி உள்ள நூறு குளங்களுக்கு சப்ளை ஆகுது. அதனால் பத்தாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் வந்து பயன்பெறுது. இங்கே சுற்றிலும் பச்சை பசேல்னு இவ்வளோ செழிப்பாக இருக்க காரணம் இந்த பச்சையாறு டேமும் அந்த குளங்களும். இப்போ காரை பார்க் பண்ணிட்டு படிகளில் ஏற போகிற வழியில் அணையிலேருந்து வரக்கூடிய தண்ணி கால்வாய் வழியாக கொஞ்சமாக போய்கிட்டு இருந்துச்சு. படிகள் குட்டி குட்டி படிகள் தான், சின்ன அணை தான். இதோடைய மொத்த ஹைட்டே ஐம்பது அடி தான். அதனால் நிறைய படிகள்லாம் இல்லை. நம்ம ஏறதுக்கு வாக்காக தான் இருக்குது. ஈஸியாகவே எல்லாருமே மேலே ஏறிடலாம். அந்த மாதிரி உள்ள அணை இது. இப்போ நம்ம அணைக்கு மேலே வந்துட்டோம். மேற்கு தொடர்ச்சி மலையுடைய அடிவாரத்தில் இந்த பச்சையாறு டேம் இருக்குது. அந்த மேலே இருந்து சுற்றிலும் உள்ள அந்த மேற்கு தொடர்ச்சி மலை நடுவில் இந்த தேங்கி இருக்கிற நீர், அந்த அட்மாஸ்பியரே எந்த சினிமாலையும் நம்ம பார்க்காத லொக்கேஷன் மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான பிளேஸ் இது. தலையணை, தேங்காய் உருளி, ஊட்டுக்கால்வாய், கீரைக்காரன் கால்வாய் அப்படி இடங்கள்லேருந்து வரக்கூடிய தண்ணீர் இந்த அணையில் தேக்கி வைக்கப்படுது. ஐம்பது அடி ஆழம் கொண்ட அணை. இங்கே வேறு பார்க்கோ போட்டிங் சர்வீஸோ அந்த மாதிரி இந்த டேம் வந்து டெவலப் ஆகலை.
டேம் நிரம்பி மறுகால் பாயும்போது பார்க்க ரொம்ப ரம்மியமாக இருக்கும். பட் நாங்கள் போனப்போ நிரம்பி மறுகால் பாயலை, டேம்குள்ளே தான் தண்ணி இருந்துச்சு. சுற்றி உள்ள கிராமங்களை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் இந்த டேமில் வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டேமை சுற்றி பார்த்துட்டு அங்கே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்து அங்கே இருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த டேம்லேருந்து கொஞ்சம் நியரராகவே இருக்கக்கூடிய தேங்காய் உருளி ஃபால்ஸுக்கு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். எப்போவுமே இந்த ஃபால்ஸில் வந்து கூட்டம் இருக்காது. ரொம்ப ஒரு நல்லா என்ஜாய் பண்ணி கூட்டம் இல்லாமல் குளிக்கணும் அப்படின்னா இந்த ஃபால்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். இந்த டேம்க்கு அடுத்து ஒரு திக் ஃபாரஸ்ட்டில் கொஞ்சம் தூரம் போய் தான் இந்த ஃபால்ஸ் வரும். ரோடெல்லாம் ரொம்ப ஸ்மாராக குண்டும் குழியுமாக தான் இருக்கும். நடுவில் இந்த மாதிரி வாய்க்கால் ஓடுது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் இல்லாத வண்டி இதை தாண்டி போகிறது கொஞ்சம் கஷ்டம். மற்ற வண்டிகள்னால் இதை தாண்டி போயிடுறாங்க. டூ வீலர்ஸ் அதுக்கு மேலோடி இப்படி போயிடுறாங்க. இந்த வாய்க்காலை கடந்த பிறகு மினிமம் ஒன்றரை கிலோமீட்டராவது நம்ம போகிற மாதிரி இருக்கும். இந்த ஒன்றரை கிலோமீட்டர் பயணமும் நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பயணம் மாதிரி. அவ்வளோ திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடுவில் ஒரு சின்ன ரோட்டுக்குள்ளே நம்ம போகிறது ரொம்ப ஒரு வித்தியாசமான ரசிக்கக்கூடிய ஒரு ட்ராவல் தான் இது. அதிக ஆள் நடமாட்டம் இருக்காது. அதனால் நம்ம குரூப்பாக போகிறது தான் சேஃபு. எந்த டவரும் ஒர்க் பண்ணாது. நம்மளுக்கு கேட்கறது கூட நம்ம ஆட்கள் நடமாட்டமும் இருக்காது. அதனால் முதல்லையே patchaiyar dam பக்கம் விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு போகிறது நல்லது. நம்ம இப்போ ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். வண்டியை பார்க் பண்ணிவிட்டு ஒரு பாலத்தை கடந்து கொஞ்சம் காட்டுக்குள்ளோடி போனால் ஃபால்ஸ் வரும். அதனால் நம்ம இப்போ இந்த இடத்துல வண்டியை பார்க் பண்ண போகிறோம். தண்ணி கம்மியாக தான் வருதுன்னு நினைக்கிறேன். பாலத்துக்கு கீழே தண்ணி அதிகமாக இல்லை. பிரிட்ஜை கடந்து இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். பாலத்தை கடந்த பிறகு ஒத்தையடி பாதை தான் வரும். அது கொஞ்சம் நிறைய கல் இந்த மாதிரி தான் இருக்கும். அதை பார்த்து நம்ம கிராஸ் பண்ணி அந்த ஃபால்ஸ் கிட்ட போகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த ஒத்தையடி பாதை வழியாக போய்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப அமைதியான இடத்துல காட்டுக்கு நடுவில் இந்த ஒத்தையடி பாதையில் கொஞ்சம் தூரத்தில் ஃபால்ஸ் விழுற சத்தம் கேட்குது. ஒரு ஒரு மாதிரி இந்த பயணம் வந்து சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அட்வென்ச்சர் ட்ரிப்பு மாதிரி ஃபீல் கொடுத்துச்சு. நம்ம நல்ல ஒரு செருப்பு போட்டுக்கணும், இல்லாட்டி வந்து இந்த பாறையில் வந்து வழுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
தண்ணி விழுற சத்தம் கேட்குது. நம்ம கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரம் இல்லை, நம்ம கார் பார்க்கிங்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். சூப்பராக ரீச் ஆகிட்டோம். பட் இந்த ஃபால்ஸ் வந்து நல்லா பறந்து விரிஞ்செல்லாம் விழாது, சின்னதாக ஒரு இடத்துல மட்டும் ஸ்பீடாக விழும். இந்த ஃபால்ஸுக்கு மேலே இப்படியே காட்டு வழியில் மேலே ஏறணும் அப்படின்னா தலையணை அருவி வந்துடும். பெரிய பெரிய பாறைகள் இருக்கக்கூடிய ஒரு ஃபால்ஸ் இது.
இருக்கு முடி வெட்டுறீங்கன்னு நினைச்சேன். பார்த்தா இவ்வளோ.
தண்ணி வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும், கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். அதுதான் இங்கே உள்ள ஸ்பெஷலே.
அவர் கூட சொன்னார்ல, இந்த பாருங்க சிவனும் பார்வதி இருக்கா பாருங்க.
இந்த ஃபால்ஸுக்கு கிட்டக்க புடைப்பு சிற்பங்களா சிவன் பார்வதி சிலை, ராமர் லக்ஷ்மணர் சீதையோடு இருக்கக்கூடிய சிலைகள்லாம் செதுக்கப்பட்டிருந்துச்சு.
இதோ.
ரொம்ப தத்ரூபமாக அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. குளிக்கக்கூடிய இடத்துல பாறைகளில் கொஞ்சம் வழுக்குத்தன்மை இருக்குது. நம்ம பார்த்து நின்று தான் குளிக்கிற மாதிரி இருக்கும். பட் இது வித்தியாசமான ஒரு அமைதியான இடத்துல காட்டுக்கு நடுவில் ரொம்ப நல்ல ஒரு என்ஜாய் பண்ணி போனது மாதிரி இருந்துச்சு இந்த பிக்னிக். இவங்க அங்கேயே சமையல் பண்ணுறதுக்காக எல்லாம் கொண்டு வந்து பிரியாணி சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த மக்கள். இன்னொரு கோஷ்டி சைடு வழியாக சிலிண்டர் கொண்டுட்டு மேலே சமைக்கிறது கொண்டு போனாங்க. வெஸ்டர்ன் காட்ஸுங்கிறது பறந்து விரிஞ்ச ஒரு மலைக்காடு. இங்கே வந்து எத்தனை பேர் போட்டாலும் இந்த மாதிரி சமையல் பண்ணுறதெல்லாம் வந்து நம்ம பாதுகாக்க முடியாது. மக்களாக பார்த்து தான் சமையல் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணணும். இதில் உள்ள சின்ன கங்கோ ஒரு தீப்பொறியோ பறந்துருச்சு அப்படின்னா அந்த காடுல வந்து ஃபயர் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் அந்த மக்கள் அந்த சீரியஸ்னஸ் தெரிஞ்ச மாதிரி தெரியல நான் பேசி பார்த்தப்போ. நல்லா குளிர்ச்சியான கிறிஸ்டல் கிளியர் வாட்டரில் சூப்பராக ஒரு குளியல் போட்டுட்டு இப்போ நம்ம ரிட்டர்ன் ஆகிட்டோம். இப்போ நம்ம kalakadu நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். பண்டைய நூல்களில் இந்த ஊரை திருக்களந்தைன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே ஒரு பழமையான சிவன் கோவில் உண்டு. சத்தியவாகீஸ்வர் பொய்யாமொழியார் அப்படின்னு அங்குள்ள மூலவருக்கு பேர். இந்த சிவன் ஸ்தலத்துக்கு பின்னாடி நம்ம ராமாயணத்தோட தொடர்புடைய ஒரு சம்பவம் நினைவுபடுத்தப்படுது. இப்போ நம்ம நேராக அந்த சத்தியவாகீஸ்வர் கோவிலுக்கு எதிர்த்தாப்புல போய்கிட்டு இருக்கிறோம். ஒன்பது அடுக்கு ராஜகோபுரம் கண்ட மூன்று நிலை பிரகாரங்களை கொண்ட கோவில் இது. இந்த இடத்துல தான் ராவணன் சீதையை கவர்ந்து சென்று இருக்கிறாரு. அதனால இந்த இடம் சோர காடவி அப்படின்னு பெயர் பெற்றது. இங்கே இருக்கிற புன்னை மரத்தடியில்
ரா சீதையின் பிரிவால் ராமனும் லக்குவணனும் தங்கியிருந்து சிவபெருமானை வழிபட, அப்பொழுது இறைவன் அவர்களுக்கு முன்னாடி தோன்றி சீதையை மீட்டு வர யாம் துணை இருப்போம்னு சத்திய வாக்க கொடுத்தாரு. அப்புறம் ராவணனுடன் போரிட்டு ராமர் சீதையை மீட்ட பிறகு சீதையோடு இத்திருத்தலத்திற்கு வந்து எம்பெருமானை வணங்கும் பொழுது சத்தியவாகீச பெருமான்னு சொல்லி வணங்கியிருக்கிறாரு. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு சத்தியவாகீஸ்வரர், பொய்யாமொழியார்னு திருப்பெயர்கள். கோவிலுக்கு உள்ள உள்ள தீர்த்தம் சத்திய தீர்த்தம்னு அழைக்கப்படுது. பன்னெண்டாம் நூற்றாண்டில் வீர மார்த்தாண்டவர்மன் அப்படிங்கிற மன்னர் இந்த கோவிலை கட்டியிருக்கிறார். செப்டம்பர், மார்ச் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று தேதிகளில் கரெக்டாக இங்கே இருக்கிற மூலவர் மேலே சூரிய ஒளிக்கதிர்கள் படுமாறி இந்த கோவில் வடிவமைச்சிருக்கிறாங்க. அற்புதமான இந்த ஆலயம் பார்க்க வேண்டிய, தரிசிக்க வேண்டிய ஒன்று. சத்தியவாகீஸ்வர் கோவிலுக்கு அடுத்து களக்காட்டில் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான பிளேஸ் வந்து தலையணை. நான் ஏற்கனவே இது தனி வீடியோ போட்டதுனால இதில் லாஸ்ட்டில் சேர்த்துருக்கிறேன். வருஷம் ஃபுல்லாக மோஸ்ட்லி தண்ணி விழும், ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம காரை நம்மளை செக் பண்ணி தான் விடுவாங்க. பர் பர்சன் ஃபிஃப்டி ருபீஸ் நம்மளுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே காட்டேஜஸ் உண்டு, நம்ம தங்கன்னா தங்கிக்கலாம். Per person four hundred rupees. இது kalakadu ஊர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் இந்த thalaiyanai falls, இந்த காட்டேஜஸ் எல்லாம் இருக்குது. ஃபுட்டு வேணுன்னா நம்ம எகெயின் களக்காட்டுக்குள்ளே தான் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த தலையணைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், டீமோடு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த காட்டேஜஸில் தங்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். நாங்கள்லாம் மோஸ்ட்லி காலையில் போயிட்டு எல்லா இடம் முடிச்சுட்டு ஃபைவ் ஓ கிளாக் வெளியில் வந்துடுவோம். ஏன்னா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். நான் ஒரே ஒரு டைம் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டேஜஸில் தங்கியிருக்கிறேன் அஸ்ஸாமில். பட் கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு செல்லுக்கான எந்த சிக்னலும் கிடைக்காது, நம்ம வெளியிலையும் வர முடியாது, அங்கே நம்ம குக் பண்ணி சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் நான் போர் மாதிரி ஃபீல் பண்ணுவேன். இப்போ kalakadu Mundandhurai tiger reserve அந்த என்ட்ரன்ஸுக்குள்ளே அந்த ஆஃபீஸ்க்கு ஃப்ரண்ட்டில் நம்ம வந்துட்டோம். நல்ல கார்ட்ஸ் வந்து என்ட்ரன்ஸ்லேயே நம்ம காரெல்லாம் செக் பண்ணுறாங்க. பாலித்தீன் பேக்ஸ் எதுவும் இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம சோப்பு சீக்கா அந்த மாதிரி எதுவுமே கண்டிப்பாக அங்கே யூஸ் பண்ணக்கூடாது. இறங்கி காருக்கும் நம்மளுக்கும் தனித்தனியாக டிக்கெட் உண்டு.
அந்த மரம் நானூறுரூவா ப்ளஸ்ஸு எ எயிட்டீன்.
ஜிஎஸ்டி எயிட்டீன் பர்சன்டேஜ் ஒரு பெர் பர்சனுக்கு மேடம்.
எத்தனை பேர் தங்கிக்கலாம்?
அது ஒரு டார்மெண்ட்டில் பத்து பேர் தங்கிக்கலாம், ரெண்டு டார்மெண்ட் இருக்குது மேடம்.
ரெண்டு அப்போ இருபது பேர் அட் அ டைம் தங்கிக்கலாம். ஃபுட்டு அவங்களுக்கு?
ஃபுட்டு வெளியே தான் மேம் போகணும், அக்கமடேஷன் மட்டும் தான் கொடுப்போம்.
ஃபுட்டு இங்கே பக்கத்தில் ஹோட்டலே கிடையாது, kalakadu தானே போகணும்.
kalakadu தான் மேம்.
அப்புறம் தனி ரூம் அந்த மாதிரி இருக்கா?
தனி ரூம்னா ஒரு சிங்கிள் ரூம் மரக்குடில்னு ஒன்று இருக்குது, வுட் ஹவுஸ்னு.
ம் ஆமாம், ஒரு ஆ
அது சிக்ஸ் பெட் ஒன்று உண்டு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபா வித் ஜிஎஸ்டியோட.
ரெண்டாயிரத்தி இது மூவாயிரரூவா.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இல்லை, பண்ண முடியாது, சமையல் உள்ள அலோடு கிடையாது.
நம்ம இப்போ என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டோம், டீட்டெயில்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணிட்டோம். தனியாக நம்ம ரூம் எடுக்கணும், புக் பண்ணணும் அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பர் ஃபேமிலிக்கு.
பத்து பத்து பெட்டாக இருக்கான், கவர்மெண்ட் டார்மெண்ட்ரி மாதிரி. அதுக்கு per person four hundred rupees charge பண்ணுறாங்க நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு மட்டும். இப்போ நம்ம உள்ள என்ட்ரி வந்துட்டோம். காரை பார்க் பண்ணிவிட்டு இந்த சில்ட்ரன்ஸ் பார்க் வழியாக குளிக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அட்மாஸ்ஃபியரில் இந்த thalaiyanai falls இருக்கும். சின்ன குழந்தைய குளிக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டியிருப்பாங்க. பெரியவங்களுக்கு நம்ம ஃபால்ஸ் மாதிரியும் விழும். மோஸ்ட்லி வருஷம் ஃபுல்லாக தண்ணி விழும். நல்ல ஒரு சில்லுன்னு இருக்கும். பெரிய பெரிய பாறைகள் இருக்கக்கூடிய இடம். கூழாங்கற்கள் வந்து நம்ம மேலே எத்தனை அடி தண்ணி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கண்ணில் தெரியும். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இடம் இந்த thalaiyanai falls. ஹாலிடேஸ்லேயும் வீக்கெண்ட்லேயும் இப்போ நல்ல ரஷ் இருக்குது. ஓரளவு பரவலாக வந்து அறியப்படுது இந்த அருவி. அதனால் நல்ல கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்க மேலே வர சைடில் நடந்து போய் வர குளிக்கலாம். அதனால் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் இது ரொம்ப கூட்டமாக தெரியாது. அதான் இங்கே ஒரு ஸ்பெஷல். நாங்கள் போன அன்னைக்கு தண்ணி வந்து ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு. அதனால் கயிறு கட்டி விட்டுருந்தாங்க. நம்ம அந்த கயிறை பிடிச்சிட்டு தான் ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக அங்கே ஒரு குளியல் போட்டுட்டு எங்களுடைய டூர் இதோடு முடிச்சுக்கிட்டோம். ஒன் டே நம்ம இத்தனை இடமும் அழகாக பார்க்கலாம். சூப்பரான பிளேசஸ் எல்லாம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.